ஹாய் காய்ஸ், இன்றைக்கி மும்பை vs சென்னையோட மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ லைவாக அந்த மேட்ச் நடக்குது. ஸோ இதில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த டைமில் நம்ம போடலாமா போடக்கூடாதா அப்படின்றது தான். ஸோ என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரேடிங். ஸோ ட்ரேடிங் எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எந்த இடத்துல முடிக்கலாம் அப்படின்றத ஒரு சில ஹிண்ட்டு தாரேன். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலோ இல்லை ஆல்ரெடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றதுனாலோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி என்னுடைய தாட்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன், பார்க்கலாம். ஓகே, என்ன நடக்குது இப்போது மேட்ச் இது வரைக்கும் நான் பார்க்கல. ஸோ இப்போ தான் பார்த்தேன். மும்பை இந்தியன்ஸு பேட்டிங்கில் இருந்திருக்கானுங்களா? ஸோ 77 ரன் அடிச்சிருக்காங்க 9 ஓவருக்கு. ஸோ 3 விக்கெட் ஆகிருக்கு. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10 ஓவர் இப்படி போயிட்டுருக்கு. ஸோ செகண்டு 10 ஓவர் பயங்கரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை இல்லாமலும் போகலாம். ஸோ இந்த டைமில் என்ன ப்ரைஸ் தராங்க அப்படின்றத பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு 1.68, மும்பைக்கு வந்து 2.46ன்னு தரானுங்க. ஸோ இங்கே நம்ம ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணோம்னா வேஸ்ட்டு தான். ஸோ இப்போ நீங்கள் இங்கே 2.1ல் ஒரு 1000 ருபீஸ் போட்டாலோ இல்லை 500 போட்டாலோ என்ன ஆகும்னா, மும்பை இந்தியன்ஸ் மேலே 720 காமிக்கும், சென்னை மேலே 50 ரூபா போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு 500 ரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 720 ரூபா வேணும் அப்படின்னா ஒரு சில பேர் ட்ரை பண்ணுவாங்க, ஓகே வேணும் அப்படின்ட்டு. ஆனால் அது ஒன் சைடு மேட்சாக இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். மேபி எப்படி வேணாலும் மேட்ச் மாறலாம். ஸோ இங்கே நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா புக் செட் பண்ண முடியாது. யார் தோற்றாலும் ஜெயிச்சாலும் வின்னிங் அமௌண்ட்டும் நம்மளால், வின்னிங் அமௌண்ட் இல்லை ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து நம்மளால் செட் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரைஸ் அதிகமாக இருக்கோ அந்த டைமில் அந்த ப்ரைஸ் வந்து குறையும். ஸோ அப்போ குறையும் பொழுது நம்மளால் புக் செட் ஈஸியாக பண்ணிக்க முடியும். நல்ல அமௌண்ட்டாகவே ஒரு 400 500 சாலிடாக பண்ணலாம். ஸோ அதுதான் நம்ம எய்மு, சின்ன அமௌண்ட்டு போட்டு நல்ல அமௌண்ட் எடுக்கலான்ட்டு. ஸோ நீங்கள் ஒரு வேளை இதை பார்க்குறீங்க, இது பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சின்ன அமௌண்ட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு சில ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு சில டெக்னிக் வரும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய திறமைகள், அப்புறம் நான் கடைசியில் இவன் தான் சொன்னான்னு சொல்லி இதை ட்ரை பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா எதுவுமே நமக்கு ட்ரேடிங் எப்படியோ அதே மாதிரி தாங்க. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டிங் ட்ரேடிங் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான். ஸோ அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அது நம்மளோட அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மனத்தத்துவம் நமக்கு கண்டிப்பாக வேணும். அது இருந்துச்சுன்னா அது கஷ்டம் தான் வர்றது. ஆனால் அது வந்துட்டால் போதும், டெய்லியும் நம்மளால் ஒரு அமௌண்ட் எடுக்க முடியும். ஸோ சும்மா இது வந்து மற்ற இதுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் ஆறி அந்த மாதிரி எதுவும் ஐடியா இல்லை. ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதில் வந்து எதுவும் ஏமாத்துறது அந்த மாதிரி அப்படிலாம் இருக்காது. ஸோ மேட்ச் என்னவோ அதுதான் இங்கே அதோட அவுட்புட் தான் இங்கே கிடைக்கும். லாஸ் ஆனிச்சுன்னா லாஸ் தான் அமௌண்ட். ஒரு வேளை நீங்கள் புக் செட் பண்ணிங்கன்னா அது உங்களுடைய திறமை. அது புக் செட், அதுதான் என்னுடைய கான்செப்ட். புக் செட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன் சார், எப்படி வேணால் நான் சொல்லிடுவேன். ஸோ அதை நீங்கள் அந்த புக் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கம்முன்னு இருக்கணும். அது இல்லாமல் மறுபடியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா தான் அந்த அமௌண்ட் நமக்கு வர்றது கஷ்டமாக போயிடும். ஏன்னா அங்கே வந்து நிறைய பயங்கரமான மேட்ச்லாம் எப்படி சொல்கிறது, மேட்ச் பயங்கரமாக மாறும். ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து டெம்ப்ட் ஆகிடுவோம். ஸோ அப்படிலாம் ஆகாமல் ஒரு சாலிடாக இப்போ வந்து மும்பை வந்து ஒரு 5 ரூபா ப்ரைஸில் வந்தாங்கன்னா அப்போ தாராளமாக நம்ம ஒரு 1000 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா கண்டிப்பாக போடலாம். போட்டுட்டு மும்பை மறுபடியும் ஒரு விக்கெட்டாக சென்னையோட விக்கெட்டாக எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் குறைச்சி நம்ம புக் செட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இப்படி தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் யார் பேட்டிங்கு யார் பவுலிங்கு, ஸோ இதுன்னு இந்த மேட்ச்னு பற்றின உங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு அடுத்து யார் ஓவர் போடுவா, அவன் ஓவர் போட்டு அவன் விக்கெட் வந்து எடுப்பாங்களா, ஸோ அந்த மாதிரிலாம் கெஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து குறையிறது அமௌண்ட்டு வந்து எப்படி ஃபிக்ஸ் ஆகும்னா பாயிண்ட்டு கூடுறது குறையிறதுல தான் இருக்குது. ஒரு பால் 6 போனுச்சுன்னா பாயிண்ட் வந்து பேட்டிங் சைடு ஃபேவராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 2.40 இருந்துச்சு, இப்போ 2.32 ஆயிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் வந்து மாறும். 6 இல்லை 4 கண்டிப்பாக போயிருந்திருக்கும். அதனால் இப்போ இதாகும். இப்போ ஒருவேளை இவங்க தொடர்ந்து ஒரு 4 6 3 6ன்னு சொல்லி ஆட்ட தொடர்ந்து இல்லை, அந்த ஒரு ஓவர்லேயோ இல்லை அடிக்கடி ஒரு 6 4 போயிட்டே இருந்தது அப்படின்னா மும்பையோட பாயிண்ட் வந்து 1.7க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னையோட ப்ரைஸ் வந்து 2.8க்கு மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் நடக்கலாம், பார்க்கலாம் பொறுத்து இருந்து. ஸோ இதோட கண்டினியூ அப்படியே தொடர்ந்து சென்ட் பண்ணுறேன்.